ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழம் வச்சு பணியாரம் தான் பண்ண போகிறோம். இந்த பணியாரத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு சர்க்கரை எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ பணியாரத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு படுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வேக வச்சிடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான வாழைப்பழம் வச்சு பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.